வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு. பாரத மணித்திருநாடு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு நாடு பலமானதாக இருக்கும்போது மட்டுமே சமாதானம் பேச முடியும் என்று திரு சோ குறிப்பிடுவார். அந்த வகையிலே நமது பாரத இராணுவம் எத்தகைய வலிமை பெற்ற ஆயுதங்களை கொண்டுள்ளது என்பதை இந்த காணொலியிலே காண இருக்கிறோம். நமது சிந்தூர் ஆபரேஷன் மூலம் நாம் உலகிற்கு நமது ஆயுத வலிமையை வெளிப்படுத்தினோம். நம்மிடம் எத்தகைய வலிமையான ஆயுதங்கள் உள்ளன என்பதை இப்போது பார்ப்போம். உலகிலேயே அதிவேகமாக சென்று தாக்கும் ஏவுகணை இந்தியாவின் பிரம்மோஸ். ஒலியை விட 2.8 மடங்கு அதிகம். அதாவது 300 கிலோ ஆயுதத்தை தாங்கி செல்லும் 300 கிலோமீட்டர் முதல் 800 கிலோமீட்டர் வரை பாயக்கூடியது. இதற்கு இணையான ஒரு ஏவுகணையை 10 ஆண்டு ஆராய்ச்சிக்கு பிறகும் அமெரிக்கா, சீனாவால் தயாரிக்க முடியவில்லை. உலகிலேயே ஒரே ஏவுகணையில் 6 அணுகுண்டுகளை சுமந்து ஒரே நேரத்தில் 6 இலக்குகளை தாக்கும் ஒரே ஏவுகணை பிருத்திவி. உலகிலேயே மிகச்சிறிய நவீன போர் விமானம் இந்தியாவின் தேஜஸ். இது சுதேசி சூப்பர்சோனிக் விமானம். உலகிலேயே அதிவேக போர் விமானம் சுகோய் 30 ரக இந்திய விமானம். உலகிலேயே ஒரே ஏவுகணையில் 10 எதிரி விமானங்களை வீழ்த்தும் ஆற்றல் பெற்றது இந்தியாவின் ஆகாஷ் ஏவுகணை. உலக அணு ஆயுத ஏவுகணையில் காற்றில்லா உயரத்திற்கு சென்று 5000 கிலோமீட்டர் தொலைவை 17 நிமிடத்தில் தாக்கும் அதிவேக அணு ஆயுத ஏவுகணை அக்னி 5. உலகிலேயே GPS தொழில்நுட்பத்துடன் கடலுக்கடியில் நீர்மூழ்கி கப்பலையே சாம்பலாக்கும் ஏவுகணை இந்தியாவின் K4 ஏவுகணை. உலகிலேயே ராடாரால் கண்டுபிடிக்க முடியாதவாறு தரையை ஒட்டி சென்று 1000 கிலோமீட்டர் அப்பால் உள்ள இலக்கை அளிக்கும் ஒரே ஏவுகணை இந்தியாவின் நிர்பாய். உலகிலேயே அணு ஆயுதத்தை கொண்டு தாக்கினாலும் அழிக்க இயலாத ஒரே பீரங்கி அர்ஜுனா டேங்கி. உலகிலேயே ஒரு நிமிடத்தில் 20 ஏவுகணையை செலுத்தும் ஆற்றல் பெற்ற ராக்கெட் லாஞ்சர் இந்தியாவின் பினாகா, அதாவது சிவபெருமானின் வில்லின் பெயரை பெற்ற பினாகா. ஆக பாரதம் தனது இராணுவத்திற்கு எப்படிப்பட்ட ஆயுதங்களை சுதேசியாக தயாரித்து, இவ்வளவு ஆயுதங்களும் நாம் சுதேசியாக உள்நாட்டு தயாரிப்பாக தயாரித்தவை, அந்த அளவிலே தயாரித்து செலவையும் மிச்சப்படுத்தி அதன் மூலம் பாரதத்தின் இராணுவ வலிமையும் அதிகப்படுத்தியுள்ளோம். இந்த இராணுவ வலிமை உலகிற்கு நமது இந்தியாவை பற்றி ஒரு மரியாதையை ஏற்படுத்தும். எனவே நாம் கவலை இல்லாது வாழ்க்கை நடத்த ஒரு அருமையான இராணுவ வலிமையை நாம் கொண்டிருக்கிறோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.